கைமாறிய விழுப்புரம் சீனுக்கு வந்த சி வி சண்முகம் சிஷ்யன் பொன்முடி கதை முடித்த கனிமொழி. முதலில் உயர்கல்வித்துறை அமைச்சர், பின்பு வனத்துறை அமைச்சர், கட்சியின் பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர் என திமுகவின் அனைத்து பதவிகளிலும் இருந்தும் விலக்கப்பட்டிருக்கிறார் பொன்முடி. விழுப்புரத்தின் முடிசூடா மன்னராக வலம் வந்த அவரின் செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து வருகிறது என்றே சொல்லப்படுகிறது. ஏனெனில் அமைச்சர் பதவியோடு சேர்த்து விழுப்புரம் பகுதியில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் பொன்முடிக்கு மட்டுமல்ல அவரின் மகனான கௌதம சிகாமணிக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. திமுகவின் பல்வேறு பொறுப்புகளை ஏற்று மூத்த நிர்வாகியாக வலம் வந்தவர் பொன்முடி. ஆனால் அவரின் சர்ச்சைக்குரிய பேச்சு மற்றும் நடவடிக்கைகள் காரணமாக கட்சியில் இருந்து தற்போது ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார். ஓசி பஸ் எஸ்சி தானே நீ, எங்களுக்கா ஓட்டு போட்டு கிழிச்ச என பல்வேறு வகையாக பேசி தனது உயர்கல்வித்துறை பொறுப்பிலிருந்து வனத்துறை அமைச்சராக டி ப்ரமோட் ஆனார் பொன்முடி. அடுத்து விழுப்புரத்தில் பொன்முடியின் பவரை பிடுங்கும் விதமாக கடந்த பிப்ரவரியில் ஒரு மாற்று நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது திமுக தலைமை. விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம், வானூர், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தின் பொறுப்பாளராக இருந்தார் பொன்முடி அமைச்சரும் பொன்முடியின் மகனுமான கௌதம சிகாமணி. இந்த நிலையில் திடீரென விழுப்புரம், வானூர் ஆகிய தொகுதிகளை உள்ளடக்கி மத்திய விழுப்புரம் மாவட்டமாக அந்த தொகுதிகளை தேர்வு செய்து அதன் பொறுப்பாளராக ஆர் லட்சுமணன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். தலைமையின் இந்த நடவடிக்கைக்கு பொன்முடி பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஏனெனில் லட்சுமணன் அதிமுகவின் நாடாளுமன்ற அமைச்சரான சி வி சண்முகத்திற்கு நெருக்கமானவர். கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுதான் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்தார். அதிலிருந்தே லட்சுமணனுக்கு பொன்முடி தொல்லை கொடுத்ததாகவே சொல்லப்படுகிறது. லட்சுமணன் பங்கு கொள்ளும் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஆட்கள் யாரும் போகக்கூடாது என தன் நிர்வாகிகளுக்கு மறைமுக உத்தரவு பிறப்பித்தார் பொன்முடி என்று கூறப்படுகிறது. கடந்த ஏப்ரலில் நடந்த பொது நிகழ்வில் சைவம் வைணவம் என பெண்களை பற்றி அவதூறாக பொன்முடி பேச அதற்கு திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான கனிமொழி கடும் கண்டனங்களை தெரிவித்திருந்தார். பிறகு கட்சி வெளியிட்டிருந்த அறிக்கையில் அவரின் துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அமைச்சர் பதவியையாவது காப்பாற்றிக் கொள்ளலாம் என நினைத்த போது கட்சிக்குள்ளேயே கனிமொழி வெளியிட்ட பதிவினால் தலைமையின் ஆதரவு இல்லாமல் வேறு வழியின்றி பதவியையும் ராஜினாமா செய்தார். மேலிடத்தில் அவரின் நெருக்கம் குறைய குறைய விழுப்புரத்தில் அவரின் செல்வாக்கும் குறைய தொடங்கியது. இதுதான் சரியான வாய்ப்பு என்று பொன்முடியின் ஆதரவாளர்களே லட்சுமணன் பக்கம் சாயத் தொடங்கினர். தொகுதியில் யாரையும் தன்னை தாண்டி வளரவிடாமல் பார்த்துக் கொண்டதாக கூறப்பட்ட நிலையில் முன்னாள் எம்எல்ஏவான புஷ்பராஜும் லட்சுமணனுக்கு ஆதரவாக செயல்படுவதாக சொல்லப்படுகிறது. முன்னாள் எம்எல்ஏ புஷ்பராஜுக்கும் பொன்முடிக்கும் ஏற்கனவே மேடையிலேயே வாக்குவாதம் நடைபெற்றதும் இதனால் பொன்முடி மேல் புஷ்பராஜ் எரிச்சலில் இருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. தற்போது பெண்கள் பற்றி அவர் பேசி பதவி பறிபோன பின்பு முழுவதுமாக லட்சுமணன் பக்கம் சாய்ந்திருக்கிறார் புஷ்பராஜ். பொன்முடி சர்ச்சையாக என்ன பேசினாலும் எப்போதும் எந்த ஒரு எதிர்மறை கருத்தும் கட்சிக்குள்ளிருந்து வராமல் இருந்தது.
ஆனால் இந்த முறை துணை பொதுச் செயலாளரான கனிமொழியே சமீபத்தில் அமைச்சர் பொன்முடி ஆற்றிய உரையை ஏற்றுக்கொள்ள முடியாது. பேச்சுக்கான காரணங்கள் எதுவாக இருந்தாலும் அவமதிக்கும் பேச்சு கண்டிக்கத்தக்கது என பொன்முடியின் கருத்துக்கு எதிர்வினையாற்றி அவரின் பதவி பறிபோகும் அளவிற்கு நிலைமையை கட்சிக்குள் பெரிதாக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாடு அரசியலில் கனிமொழியின் தலையீடு இல்லாமல் இருக்க எப்போதும் ஒரு தடை பொன்முடி மத்தியில் இருந்து கொண்டே இருந்ததாக சொல்லப்படுகிறது. தற்போது இந்த பேச்சு பூதாகரமான நிலையில் அதை சரியாக கனிமொழியும் முன்னாள் எம் எல் ஏ லட்சுமணனும் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றனர் என்றே தமிழக அரசியலில் பார்க்கப்படுகிறது.